கிடைக்கும் உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு. கடம்பா 300 ரூபா, சங்கரா 500 ரூபா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு 27th April Saturday காலையில் 11 மணிக்கு நான் வந்து பர்பஸ்லி 11 மணிக்கு சாட்டர்டே இந்த மே மாதம், அதாவது போட்டுக்கெல்லாம் கட்டில் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற பார்க்குறதுக்கு போயிருந்தேன்.
வானகரம் மார்க்கெட் வந்திருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11 ஆகுது. பிஸியாக தான் இருக்குது. உள்ள போய் பார்க்கலாம் என்ன மீன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஜிலேபி மீன்லாம் இதுலேயே இருக்குது. ஜிலேபி எவ்வளவு? ஜிலேபி எவ்வளவு?
70 ரூபாக்கா, அது 100 ரூபா.
இந்த ஜிலேபி 70 ரூபாயாம். இந்த ஜிலேபி 100 ரூபாயாம். பெருசு 100 ரூபாய் ஜிலேபி, சின்னது 70 ரூபாய். ஜிலேபி சாப்பிட்டோம்னா இது ஜிலேபி எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக கூட கிடைக்கும். மற்ற மீன்கள்லாம் வேணா பாருங்க. நல்ல தண்ணி மார்க்கெட் மீன்கள்லாம் பயங்கர பிஸியா இருக்குது. இது A10, மேல கடை நம்பர் பார்த்தீங்கன்னா A10. நல்ல தண்ணி மீன்கள், கட்லா, ரோகு, பாஷா எல்லா மீனுமே, ஏரி வவ்வால் இது எல்லாமே இருக்கும். கெண்டை எவ்வளவு? கெண்டை எவ்வளவு? 120. 120. அது ஆலியா எறா இருக்கு. இது எவ்வளவு? 270ஆ 250ஆ விலையா தான் இருக்கு. காலி ஆயிட்டு. நெத்தலி எவ்வளவு? நெத்தலி எவ்வளவு? அவங்க ஃபுல்லா எடுத்துட்டு இருக்காங்க. நெத்திலி எவ்வளவு? எவ்வளவு? 150ஆ? நெத்தலி நல்ல நெத்தலியா இருக்கு, 150. இது கல்ட்ரா பிராண்ட் இருக்கு. எல்லாம் காலியான பிறகு தான் வந்திருக்கு. மீனே இல்லை, நண்டு இறால் மட்டும்தான் கிடக்கு. நெத்திலி கிடக்கு, நெத்திலியும் கிடக்கு. ஏதாவது மீன் இருந்தா வாங்கிட்டு போவோம். இறா வாங்கணும். இது எவ்வளவு நெத்திலி? இது எவ்வளவு? இது 230 தான். பெருசு 230. நான் நாளைக்கு தான் மீன் வாங்க வருவேன். எனக்கு சும்மா தான் வந்தேன். 11 o'clock market எப்படின்னா அது 220ஆ?
20, 250.
இது 250ஆ. 11 மணிக்கு வந்தீங்கன்னா மார்க்கெட் இப்படி ஓஞ்சு போய் தான் இருக்கும். நீங்க மீன் வாங்கினா சொல்ற மாதிரி 7-8 மணிக்கு வந்தீங்கன்னா எல்லா மீன்களும் இருக்கும். இது நான் 7 இருக்கேன். 11, 12, 15, 220 தான். எனக்கு ஏதாவது மீன் கிடைச்சா பார்த்துட்டு வரேன். இங்கே கொஞ்சம் மீன்கள் இருக்கு. என்ன மீன்கள் இருக்கு? நண்டு இருக்கு, சீலா இருக்கு, கடம்பா இருக்கு, சங்கரா இருக்கு.
சங்கரா எவ்வளவு? சங்கரா 500 ரூபாயாம். பார்த்துக்கோங்க, பெரிய சைஸ் சங்கரா. போன தடவை வரும்போது. கடம்பா எவ்வளவு?
அதுமா 300 ரூபாமா.
கடம்பா 300 ரூபாயாம். எல்லாம் விலை ஏற ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இந்த விலைக்கு தான் கிடைக்கும் உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு. கடம்பா 300 ரூபாய், சங்கரா 500 ரூபாய். இது வெலை மீன் எவ்வளவு? வெலை மீன் எவ்வளவு? 400 ரூபாய். சங்கராவை விட வெலை மீன் விலை குறையுமே இருக்கு. இது அது 350 ரூபாயாம். இது 350 ரூபாயாம். இது வஞ்சரம் தலை தலை விற்கிறதுக்கா எவ்வளவு? அப்படியா? 250 ரூபாயாம். 250 ரூபாயாம். நல்லா இருக்கு. எல்லாத்துலயும் பார்த்து எடுப்போம்.
மசாலா போட்டுக்க மாட்டேங்கிறா,
நல்லா பச்சை கலர்ல கல்லு போல இருக்கு. ஒரு கிலோ போடுங்க எனக்கு.
எவ்வளோக்கா? 1 கிலோ 400.
நெத்திலி எவ்வளவு? நெத்திலி 150 ரூபாயா? நெத்திலி 150 ரூபாயா? வஞ்சர தலை எவ்வளவு? ஆ? வஞ்சர தலை எவ்வளவு?
300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா.
ஒண்ணு 300 ரூபாயா? அப்படியா?
200 ரூபா.
சின்ன சின்ன தலையா தானே இருக்கு, கிலோலாம் கிடையாது அங்க. ஒண்ணு 300 ரூபாயாம். ஒரு சின்ன தலை, அரை கிலோ.
அது 300 ரூபா, இது 200.
இது 200 ரூபா, 200 ரூபாயாம். அது 300 ரூபா, 300 ரூபாயாம். பெரிய தலையா இருந்து வாங்கலாம். இதெல்லாம் காலி ஆயிட்டு பாருங்க, காலி ஆயிட்டு. அங்கே செடியா இருக்கு. ஜிலேபி வாங்கிக்கலாம். எல்லாமே வாங்கினேன். இது கெண்டை மீன் இருக்கு. இது எவ்வளவு? இந்த மீன் எவ்வளவு? 350 ரூபாயா? பெரிய பெரிய மீனா இருக்கு. பெருசா இருக்கு, ஆனா கொல கொலன்னு இருக்கு.
ஜிலேபி எவ்வளவு இது? எவ்வளவு? ஆ? 1.5 கிலோ 100 ரூபாய். சின்ன சங்கரா எவ்வளவு தெரியுமா? சின்ன சங்கரா எவ்வளவு? சங்கரா எவ்வளவு? 200 ரூபாய். 200ஆ? 200 ரூபாயா? சின்ன சின்ன சங்கரா.
ஒரு அரை கிலோ போடுப்பா. நிறுத்து, நீனா நல்லா போடுப்பா.
கொடுக்குறாங்க. அரை கிலோ மீன் கூட கொடுக்குறாங்க. அரை கிலோ சங்கரா 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த பாறை மீன் பேர் என்னது? அந்த பாறை மீன் பேர் என்னது? என்ன பாறை? என்ன பாறை? முள்ளு. என்ன பாறைன்னு கேட்டா தெரியல போல தெரியும். எவ்வளவு இது பாறை? எவ்வளவு? 220ஆ? 220 தான். இது கலங்கா 130 ரூபாயா? கலங்கா 150 ரூபாயா? நல்ல கருணத்தில் இருக்கு. கோலா மீன் இருக்கு. கோலா மீன் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. கோலா வாங்குமா? கோலா
என்ன வரும்? கோலா 200 ரூபா.
ஒரு கிலோ கொடுங்க.
ரெண்டு கொடுத்தா?
1 கிலோ. நல்லா ஆகுது.
1 கிலோ 200 ரூபாயா? 1 கிலோ 200 கோலா மீன். குட்டி குட்டி வஞ்சிரம். கடல்ல குட்டியா இருக்கு. வஞ்சிரம் எவ்வளவு?
350 ரூபா கிலோ.
350ஆ? சின்ன வஞ்சிரம் 350 ரூபாயா? சங்கராலாம் அன்னைக்கு பெரிய சங்கரா 500 ரூபா சொன்னாங்க. அதுக்கு விலை மீன் விலை பரவாயில்லாம இருந்தது. சங்கரா சின்ன சங்கரா 200 ரூபா, 250 ரூபா.
மீன் விலையெல்லாம் இப்போ தான் அவங்க கட்டில் போட்டிருக்காங்க. 15ஆந்தேதி தான் வந்து உங்களுக்கு வந்து போட், பெரிய போட்டோட ஸ்ட்ரைக்கே ஸ்டார்ட் ஆகிருக்கு தமிழ்நாட்டில். ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரேட்டாக இருந்தது. சங்கரா மீனே ஃபஸ்ட் டைம் கிலோ வந்து 500 ரூபாய்க்கு வானகரம் மார்க்கெட்டில் பார்த்துருக்கேன். அவ்வளோ விலை பார்த்துக்கோங்க.
1 கிலோ போடு. 1 கிலோ போடு.
100 ரூபாய்க்கு போடுறா?
100 ரூபாய்க்கா போடு. 1 கிலோ 70 ரூபா.
1.5 கிலோ.
1.5 கிலோ போடுறாங்க. சின்னதாவே போடுங்க, பெருசு வேணாம். முழுசா பொரிக்கிறதுக்கு.
சைஸே சின்னதாங்க.
ஆ, ஓகே. வெட்டின பிறகு சின்னதா வரும்.
வேற என்ன மீன்கள்லாம் இருக்குன்னு பார்ப்போம். சங்கரா பொடி பொடி சங்கராவா இருக்கு. இது சங்கரா எவ்வளவு?
200.
இது அது எல்லாமே 200 ரூபாயாம்.
எல்லாமே 200.
எல்லா சங்கராவும் பொடிசு எல்லாம் 200 ரூபாயாம். இது கொஞ்சம் பெருசா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாவும் இருக்குது.
200, 220.
220 தான் இது. 200, 220 அப்படின்றாங்க. தவளை மத்தியெல்லாம் ஒண்ணு இருந்த மாதிரி இல்லை, பார்த்துட்டு கை வேற வலிக்குது. இந்த ஏல நான் எப்பவுமே கடைசிக்கு போயிடுவேன். இதுல கொடுவா இருக்கு, மட்டிவன் இருக்கு. இது நாக்கு மீன் எவ்வளவு?
300 ரூபா.
நாக்கு 300 ரூபாய். சின்னது சின்னது
250 ரூபா.
சின்னது 250 தான். இது 300 ரூபாய். வாங்கலாமா? வேற இருக்கு, மட்டிவா இருக்கு. அது எவ்வளவு? அந்த முறை மீன் எவ்வளவு? அந்த மீன் அது 300 ரூபாய். மட்டிவா 300 ரூபா அப்படின்னாங்க. நாக்கு மீன் வாங்கணுமா? அப்படியே காட்டணும் யாரோ. இந்த நாக்கு எவ்வளவு? இந்த ஞாயிறு மீன் எவ்வளவு? 400? ஞாயிறு ஞாயிறு எவ்வளவு? ஞாயிறு எவ்வளவு?
450.
450. ஞாயிறு மீன் 450 ரூபாயாம். இந்த நாக்கு பூச்சி மீன்லாம் 300 ரூபாய், 250 ரூபா. நல்லா இருக்கும், வறுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். ஆக்சுவலி இந்த ஞாயிறு மீனை விட இந்த நாக்கு பூச்சி மீன் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா நிறைய பேர் அதுக்கு தெரியாது இந்த நாக்கு பூச்சி மீனை. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு கையில வெயிட்டை வச்சுட்டு எடுக்கவும் முடியும். ஏரி வவ்வால் இருக்கு. நெத்தலி எவ்வளவு?
180 ரூபா.
180 நெத்தலி. இது எறா 350.
150 ரூபா. 150 ரூபா.
அது 230?
130 ரூபா. இலவா 120 ரூபா.
220. நல்ல 350 ரூபாய்க்கு நல்ல பெரிய பெரிய ஏறாவா இருக்கு.
120 ரூபா.
அது 230 சின்னது. எப்ப இறாலாம் வாங்கும்போது கொஞ்சம் பெருசா வாங்குனீங்கன்னா டேஸ்டியா சாப்பிடலாம். 180னா பரவாயில்ல நெத்தலி. ஆனா மீன் கொஞ்சம் விலையா தான் இருக்குது. இன்னும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இந்த விலையில தான் கிடைக்கும். இது 120 ரூபாயா. இது சுறா எவ்வளவு? சுறா எவ்வளவு? 250. கொடுவா? கொடுவா 500 ரூபாயா. கொடுவா 500 ரூபாய்க்கு வாங்குவா, எறா வாங்குவா. கொடுவா 500 ரூபாய்.
இது இறா எவ்வளவு? இது இறா எவ்வளவு? 350யா? இது 350யா? 220, 320, 320. நண்டுலாம் விலை? இது எவ்வளவு? இது 300, அது 350யா? இது 400. நல்ல பெரிய நண்டு. இது ஒரு 5 நண்டு வருமா ஒரு கிலோ? 4 பீஸ் வருமா? 4 பீஸ் வரும்போது 400. அப்புறம் இது சின்னதா இருக்குது, இது 250 போடுறாங்க. அப்படியா? ஆமா, அந்த ஸ்ட்ரைக் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல. அதான். காலையில வரது கம்மியா தான் இருந்ததா அல்லது காலியானதுனால எப்படி இருக்கு? காலையில இருந்து விலை அதிகமா, இப்ப விலை குறைஞ்சிருக்கா கொஞ்சம்?
விலை அதிகமாக இருந்தாலும் நல்ல தண்ணி மீன்கள் வந்து விலை எப்போவுமே கம்மியாக தான், வழக்கம் போல் உள்ள ரேட்டில் தான் இருந்தது. அதே ஜிலேபி மீன்லாம் கிலோ 70 ரூபா, 100 ரூபா. அதே போல் கெண்டை, கட்லா எல்லாமே பார்த்திங்கன்னா 100 ரூபா, 120 ரூபா அந்த ரேட்டில் தான் இருந்தது. பிறகு கடல் மீன்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே விலை தான். ஆனால் கொடுவா மீன் மட்டும் எனக்கு தெரிஞ்சு கிலோ 500 ரூபாய்க்கு தான் இருந்தது. கொஞ்சம் விலை கம்மியாக தான் தோணுச்சு.
சுறா புதுசா இருக்கு, இதுல சுறா பழசா இருக்கு. சுறா மீன் எவ்வளவு புதுசா இருக்கு?
270 madam.
புதுசு எவ்வளவு
மட்டன் சார்? வாங்க madam, first quality, number 1, well branded sir. 450 kg.
450.
No price.
சுறா மீன் வாங்கினா இந்த பாருங்க, இந்த
This gents sir, this ladies sir.
நான் வானகரம் மார்க்கெட்டில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சுறா மீன் பார்த்தது கிடையாது. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எனக்கு வாங்க ஆசை தான்.
270 மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
பண்ண எல்லாம் பண்ணுவோம்.
சின்னதும் பெருசு மிக்ஸ் ஆயிருக்கு 270க்கு. ஆனா சுறா இன்றைக்கு தான் நான் வந்து இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா பாக்குறேன்.
ஓனர் உட்காந்த பாருங்க மேடம்.
அப்படியா? அவங்க தான் ஓனரா. கடை நம்பர் B2. B2. செம ஃப்ரெஷ். இந்த கலர் தான் இருக்கணும். சுறா வந்து ஃப்ரெஷ் அப்படின்னா இதுதான் கலர். இந்த நல்ல ஒரு ஆலிவ் கிரீன்.
உள்ள வரும்.
பார்த்தீங்களா? இது எவ்வளவு வருது? எவ்வளவு
இங்க இருக்கா?
இல்ல, எடை போடு எவ்வளவு வருது?
எவ்வளோ
எடை போடு எவ்வளவு?
700 கிராம் வரும்.
700. எவ்வளோ? 750யா? எவ்வளோ வச்சு? 400ஆ 450ஆ கிலோ? 400ஆ? 728. 300ரூவா, 300 ரூபா, 300.
ஒரு மீனே வந்து 350 ரூபா வருது. 330 ரூபா இருக்கும். உண்மையிலே வெறுப்பு. நான் எங்க வீட்டுல சாப்பிட மாட்டோம். அது ஏற எவ்வளவு?
350.
350. 330 ரூபாயா?
அது 220.
அது 270.
அது ஆயிரத்தி சொல்ல முடியாது.
சரி, ஓகே, அது வேணாம், இது போட்டு. அது வேணாம், சாப்பிட்டு வேணாம். இதை நான் போட்டோ எடுத்துக்கிறேன்.
இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சுறா மீன் இருக்கிறதுனால தான் இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா கிலோ 450 ரூபா சொன்னாங்க. பெரும்பாலும் சுறா மீன் பார்த்திங்கன்னா 250 ரூபா, 300 ரூபா இந்த ரேட்லேயே தான் இருக்கும். இது நல்ல ஃப்ரெஷ்ஷு, அதாவது அந்த கலரே மாறாமல் அந்த க்ரீன் கலர் அப்படியே இருந்தது. இந்த சுறாலாம் வாங்கி நம்ம புட்டு செஞ்சு சாப்பிடும்போது தான் உண்மையான ருசி உங்களுக்கு தெரியும்.
இது 150 ரூபாயா? காரல், காரல், எஸ், காரல். எவ்வளவு காரல்? எவ்வளவு காரல்? 350யா? செம விலையா இருக்கு. இது சங்கரா எவ்வளவு? 200? இது 200. சரி, கிளம்புவோம்.
நான் 11 மணிக்கு உள்ளே போனேன். 11 மணிக்கு போயிட்டு ஏறக்குறைய 11:45 வரைக்கும் நான் மார்க்கெட்டுக்குள்ளே தான் இருந்தேன். சுற்றி எல்லா இடமும் கவர் பண்ணிவிட்டு, இது பார்த்திங்கன்னா டி பிளாக். டி பிளாக்லாம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வியாபாரம் 100% ஓஞ்சிருச்சு. ஒரே ஒரு கடையில் கொஞ்சமாக மீன் இருந்தது. மற்றபடி நல்ல தண்ணி மீன்கள் தான் இங்கே இப்போ சேல் ஆகும். நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். டியோட எண்டில் தான் பார்த்திங்கன்னா அந்த உயிரோடு இருக்கக்கூடிய விரால் மீன்லாம் விற்றுட்ருப்பாங்க. அந்த மார்க்கெட்டே இல்லை. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 8-9 மணிக்கெலாம் ஓஞ்சிடும். அந்த நீங்கள் நல்ல தண்ணி மீன் நல்ல சைஸாக பார்த்து வாங்கணும், வெரைட்டியாக வாங்கணும்னா நீங்கள் வந்து 8-9 மணிக்கெலாம், 8 மணிக்கு முன்னே போனீங்கன்னா தான் கிடைக்கும். ஆல்மோஸ்ட் நான் வந்து வாங்கிட்டு அந்த போகும்போது எவ்வளோ பிஸியாக இருந்துச்சோ அதே மாதிரி நான் கிளம்பும்போதும் அதே பிஸியாக தான் இருந்தது 11:45 வரைக்கும். ஆனாலும் வந்து இப்போ வந்து உங்களுக்கு போட்டுகள்லாம் கட்டில் இருக்கிறதுனால வானகர மார்க்கெட்டில் தான் வந்து சென்னையில் ஹோல்சேல் மார்க்கெட்னு பார்த்திங்கன்னா வானகர மார்க்கெட் தான். இங்கேருந்து தான் எல்லா மார்க்கெட்டுக்குமே ஏற்றுமதி ஆகும். நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க, வர முடியும் அப்படின்னா வானகர மார்க்கெட்டுக்கே வந்து வாங்கிக்கோங்க. எந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ, எந்த மீன் நல்லா இருக்கோ அதை பார்த்து வாங்குங்க. இது நல்லா இல்லை, அங்கே கெட்டு போயிருக்குது, ஐஸ் வச்சுருக்காங்க, இப்படி பல ரீசன் நம்ம சொல்லலாம். ஆனாலும் அதில் உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்கள் இருக்கும். நீங்கள் பார்த்து வாங்க தெரியும் அப்படின்னா தைரியமாக தாராளமாக போய் எந்த மார்க்கெட்லேயுமே வாங்கலாம். அதுவும் வானகர மார்க்கெட்டில் வெரைட்டி நிறைய இருக்கும். காலையிலே நீங்கள், நான் இப்போ 11 மணிக்கு காமிச்சிருக்கேன், மார்க்கெட் இப்படி இருக்குது. இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் லாஸ்ட் வீடியோ நான் 7 மணிக்கெலாம் போய் எடுத்த வீடியோ தான் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த ஸ்ட்ரைக் டைம்லேயும் வந்து வானகர மார்க்கெட் அந்த 6 மணிக்கு 7 மணிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக வந்து காலையிலே போனீங்கன்னா வெரைட்டி நிறைய இருக்கும். விலை வந்து இந்த 11 மணியை விட காலையில் 7 மணிக்கு போகும்போது 20 ரூபா 30 ரூபா கூட தான் இருக்கும். அந்த 11 மணி ஆகும்போது அந்த விற்றுட்டு போகணும் அந்த தாட்டில் இருப்பாங்க. அதனால் விலை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். 11 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா 50 ரூபாயோ 30 ரூபாயோ கம்மியாக தான் இருக்கும் கிலோவுக்கு. இதே இது காலையில் போகும்போது விலை கூட தான் இருக்கும். ஆனால் வெரைட்டியும் நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்களும் கிடைக்கும். வெயில் செம வெயில். அது அங்கேருந்து வீட்டுக்கு நான் டூ வீலரில் தான் வந்தேன். வர்றதுக்குள்ளே பார்த்தோன்னா மீன் தானாகவே வெந்திருக்கும் போல் தெரியுது. அந்த அளவுக்கு வெயில் அடிச்சுது. செம வெயில் சென்னையில். பார்த்து வெளியில் போங்க வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.